Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். கொத்தமல்லி விதை தண்ணீர் குடிக்கிறதுனால உடம்புல என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னு தெரியணுமா? அப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். தினமும் காலையில் வெறும் வயிற்றுல ஆரோக்கியமான உணவுகள், பானங்களெல்லாம் எடுத்துக்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று தான். அதன்படி காலையில் வெறும் வயிற்றுல கொத்தமல்லி விதை தண்ணீர் குடிக்கிறதுனால உடலுக்கு நிறைய நன்மைகள் அதை அள்ளித்தரும். அந்த வகையில் காலையில் கொத்தமல்லி விதை தண்ணி குடிக்கிறதுனால அது என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுது அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாமா? நம்மளோட உடம்போட ஆரோக்கியத்துக்கு ஊட்டச்சத்துக்கள் மிக்க உணவுகள், காய்கறிகள், பழங்கள், பானங்கள், நட்ஸு, விதைகள் இதெல்லாம் எடுத்துக்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று தான். குறிப்பாக காலை நேரத்தில் வெறும் வயிற்றுல நம்ம இதெல்லாம் எடுத்துக்கிறப்ப உணவுப் பொருட்களில் அதிகமாக கவனம் செலுத்தணும். ஏன்னா இது நாள் முழுவதும் உடலுக்கு தேவையான ஆற்றலை தர்றதுல முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். காலையில எடுத்துக்க வேண்டிய ஆரோக்கியமான உணவுகளை விட பானங்களும் முக்கியமான ஒன்றாதான் இருக்கு. காலையில வெறும் வயிற்றுல கொத்தமல்லி விதை கலந்த தண்ணியை குடிக்கிறது உடலோட ஆரோக்கியத்துக்கு நிறைய நன்மைகளை அள்ளி தரக்கூடியதா இருக்குது. இந்திய சமையலறையில் இருக்கக்கூடிய மூலிகைகள்ல ஒண்ணுனா கொத்தமல்லி விதையை சொல்லலாம். இந்த கொத்தமல்லி விதையில நிறைய ஆரோக்கிய நன்மைகள் இருக்கு. அதோட தண்ணியிலையும் கூட. உடல் எடையை கட்டுக்குள் வைக்கிறதுல கொத்தமல்லி விதை தண்ணி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கூடுதல் எடையை குறைக்கிறதுக்கு ஒரு பயனுள்ள வழியா இந்த ட்ரிங்க் இருக்கும். கொத்தமல்லி விதைகள்ல குறைந்த அளவு கலோரிகள் தான் இருக்கு. இதுல ஆக்சிஜனேற்றங்கள்னு பார்த்தோம்னா நிறையவே இருக்கு. இது வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்த உதவுது. கொத்தமல்லி விதையில தெர்மோஜெனிக் பண்புகள் இருக்குல்ல, அது என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா கொழுப்பை எரிக்கிறதுக்கும் ஆற்றல் செலவை அதிகரிக்கிறதுக்கும் உதவுவதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கொத்தமல்லி விதைகள் இருக்கக்கூடிய டயூட்ரிக் பண்புகள் இருக்குல்ல, அது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நீர் தேக்கத்தை குறைக்கிறதுக்கும் வீக்கத்தை தற்காலிகமாக குறைக்கிறதுக்கும் வழிவகுக்கும். செரிமான ஆரோக்கியத்துக்கு கொத்தமல்லி விதை தண்ணி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த கொத்தமல்லி விதை தண்ணி இருக்குல்ல, அது செரிமான பண்புகளுக்கு அப்படின்னு முக்கியமான ஒண்ணுன்னு கூட சொல்லலாம். இதுல இருக்கக்கூடிய நார்ச்சத்துக்கள், அத்தியாவசிய எண்ணெய்கள்லாம் இருக்கு. இது செரிமான நொதிகளோட உற்பத்தியை தூண்டுறதுக்கும் உணவை உறிஞ்சுறதுக்கும் உதவியா இருக்கு. கொத்தமல்லி விதை தண்ணி இருக்குல்ல, அது இரைப்பை குழாயோட மென்மையான தசைகளை தளர்த்துறதன் மூலமா வீக்கம், அஜீரணத்தை குறைக்குது. எரிச்சல் கொண்ட குடல் இருக்குல்ல, அந்த பிரச்சனைக்கும் இந்த கொத்தமல்லி விதை தண்ணி ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வயிற்று வலி, வயிற்று அசௌகரியம் இதெல்லாம் குறைக்கிறதுக்கும் இந்த கொத்தமல்லி விதை தண்ணி பெஸ்ட் சாய்ஸா அமையும்.
ரத்த சர்க்கரையை கட்டுக்குள் வைக்கிறதுல கொத்தமல்லி விதை தண்ணி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த கொத்தமல்லி விதை தண்ணியில ரத்த சர்க்கரை குறைவான பண்புகள் தான் நிறைஞ்சிருக்கு. இது நீரிழிவு நோயாளிகள், நீரிழிவு நோய் ஆபத்துல இருக்கிறவங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு பானம் அப்படின்னு கூட சொல்லலாம். கொத்தமல்லி விதைகள்ல இன்சுலின் சுரப்பை தூண்டி ரத்தத்துல இருக்கக்கூடிய சர்க்கரையோட அளவை கட்டுப்படுத்துறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கொத்தமல்லி விதை தண்ணியை தினைக்கு குடிச்சிட்டு வர்றப்ப அது ரத்த குளுக்கோஸ் அளவை உறுதிப்படுத்துது. உணவுக்கு அப்புறமா சர்க்கரை அதிகரிக்கிறதை தடுக்கிறதுக்கும் உதவியா இருக்கும். நீரிழிவு மருந்துகளை எடுத்துட்டு இருக்கிறவங்க ரத்த சர்க்கரை குறைவதை தடுக்கிறதுக்கு நீங்க இந்த கொத்தமல்லி விதை தண்ணியை எடுத்துக்கலாம். இயற்கையான நச்சு நீக்கியா கொத்தமல்லி விதை தண்ணி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாமா? கொத்தமல்லி விதை தண்ணி அப்படிங்கிறது ஒரு இயற்கையான நச்சு நீக்கி மாதிரி செயல்படுது. கொத்தமல்லி விதையில் இருக்கக்கூடிய லினலூல் அப்படிங்கிறதும் சினியோல் அப்படிங்கிற கலவைகள் ரெண்டு இருக்கு. இது உடல்ல இருக்கக்கூடிய நச்சுக்களை அகற்றுறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். இந்த கொத்தமல்லி விதை தண்ணியை குடிக்கிறது கல்லீரல் செயல்பாட்டை ஆதரிக்கிறதுக்கும் உதவியா இருக்கு. நச்சுத்தன்மையோட முக்கிய உறுப்பு அப்படின்னா கல்லீரல் சொல்லலாம். இந்த கல்லீரல்ல நச்சுத்தன்மை படைஞ்சிச்சுன்னா அது உயிருக்கு கூட ஆபத்தா அமைஞ்சிரும். அதை சரி செய்யறதுக்கு இந்த கொத்தமல்லி விதை தண்ணி ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். பித்த உற்பத்தியை அதிகரிக்கிறதன் மூலமா உடல்ல இருந்து கழிவுகளை வெளியேற்றுறதுக்கும் இந்த கொத்தமல்லி விதை தண்ணி ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யறதுல கொத்தமல்லி விதை தண்ணி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கொத்தமல்லி விதை தண்ணியில குவர்சிடின் இது மாதிரியான நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைஞ்சிருக்குது. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துது. இதுல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்குல்ல, அது ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை எதிர்த்து போராடுறதோட வீக்கத்தை குறைக்கிறது கூட உதவியா இருக்கும். வீக்கத்தை குறைக்கிறதன் மூலமா உடம்புல ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துது. கொத்தமல்லி விதை தண்ணியில பாக்டீரியா எதிர்ப்பு, பூஞ்சை எதிர்ப்பு பண்புகளும் நிறையவே இருக்கு. இது உடல்ல தொற்று நோய்களை எதிர்த்து போராடுறதுக்கு உதவியா இருக்கும். இவ்வளவு நன்மைகளை நமக்கு அள்ளி தரக்கூடிய கொத்தமல்லி விதை தண்ணியை எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? இந்த கொத்தமல்லி விதை தண்ணியை ரெண்டு வழிகளில் தயார் செய்யலாம். ஊற வைக்கிற முறை என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த முறையில 1லேருந்து 2 டீஸ்பூன் கொத்தமல்லி விதைகளை ஒரு கிளாஸ் தண்ணியில நைட்டு முழுவதும் ஊற வச்சுக்கணும். அதுக்கப்புறமா இதை வடிகட்டி காலையில வெறும் வயிற்றுல குடிக்கலாம். இன்னொரு முறை என்னன்னு பார்த்தோம்னா கொதிக்கிற முறை. கொதிக்க வைக்கிற முறையில 1 டீஸ்பூன் கொத்தமல்லி விதைய 1 கப் தண்ணியில சேர்த்து 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் கொதிக்க வைங்க. அதுக்கப்புறமா இதை ஆற வச்சுட்டு வடிகட்டி அப்படியே குடிக்கலாம். இந்த ரெண்டு விதை வழிகள்லையும் கொத்தமல்லி விதை தண்ணியை நம்ம குடிக்கிறது நம்மளோட உடல் ஆரோக்கியத்துக்கு நிறைய நன்மைகளை அள்ளித்தரும். வேற ஏதாவது உடல்நல பிரச்சனைகளுக்காக நீங்க மருந்து எடுத்துட்டு இருந்தீங்கன்னா உங்க டாக்டர்கிட்ட அட்வைஸ் வாங்கிட்டு இந்த கொத்தமல்லி விதை தண்ணியை எடுத்துக்கலாம். மற்றவங்க எல்லாரும் பயப்படாம இதை எடுத்துக்கலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்டும் தராது.
இந்த வீடியோல தினமும் கொத்தமல்லி விதை தண்ணி குடிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி மிஸ் பண்ணாம இந்த கொத்தமல்லி விதை தண்ணியை குடிச்சு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்யற விதமா அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்றதோட மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்க வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்க செல்போனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவுல சந்திக்கலாம். Thank you, bye.